சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்கும் ஆசை, முத்து முத்து ஆசை, முடிந்து வைத்த ஆசை, வெண்ணிலவு தொட்டு முத்தமிட ஆசை, என்னை இந்த பூமி சுற்றி வர ஆசை, சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்கும் ஆசை.
அம்மா, உள்ளூருக்குள்ளதான் இருக்கு. ஆனா நம்மளா சேர்ந்து கோயிலுக்கு வந்து இவ்வளவு நாள் ஆச்சு பத்தியா? உள்ளூருக்குள்ள இருந்துட்டு ஒரு கோயிலுக்கே நம்மளால சேர்ந்த மாதிரி வர முடியல. அப்படி இருக்கும்போது வெளியூர்ல நீ மாப்பிள்ளை பார்த்தா எப்படிம்மா? நமக்கு தோதா உள்ளூர்லயே தெரிஞ்ச மாப்பிள்ளையா பார்த்து கல்யாணம் பண்ண நல்லா இருக்கும். அடிக்கடி அம்மா வீட்டுக்கு வந்துட்டு போலாம்ல. என்ன ரோஜா? ஏய் என்னக்கா எங்கேயோ தொடங்கி எங்கேயோ முடிச்சு போட மாதிரி இருக்கு. அம்மா, அன்னைக்கு பொண்ணு பார்க்க வந்தாங்கல்ல, அதுல இருந்து இவ சரியில்லை பாத்துக்கோங்க. உள்ளூர் மாப்பிள்ளை வேணுமா? உங்க மக சிம்பாலிக்கா உங்கள்கிட்ட சொல்லுதா. உள்ளூர்ல தானே பாத்துட்டா போச்சு. நீ உங்க பாட்டி மாதிரில பேசுவ, உள்ளூர்லயே கட்டணும் உள்ளூர்லயே கட்டணும். என்ன இப்படிதான் சொல்லி சொல்லி சொந்த மாமாவுக்கே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. வெளியூர்ல போனா பிள்ளை எப்படி இருப்பாளோ, நம்ம போய் பார்க்க முடியுமா, அவளால் நினைச்ச நேரத்துல பார்க்க முடியுமா, நாளைக்கு குழந்தை குட்டியானா விட மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிதான் என்ன உள்ளூர்லயே சொந்த மாமாக்கே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஆனா எனக்கு அப்படி இல்ல, வெளியூர்ல கல்யாணம் பண்ணி போகணும்னு ரொம்ப ஆசை. ஏன்னா வெளியூர் நம்ம சுத்தி பார்த்த மாதிரி இருக்கும். நம்ம இந்த சாக்க சொல்லி அம்மா அப்பா நம்ம 2 நாள் வந்து இருப்பாங்க. நம்மளும் அதே மாதிரி நாளைக்கு குழந்தை குட்டி ஆனா அதெல்லாம் அடிச்சு பத்தி இழுத்து எங்க ஊர் அப்படின்னு கூட்டிட்டு வந்து ஒரு வாரம் நிக்கலாம்ல. இது உள்ளூர்னா ஆமா என்னத்த போகுதுக்கு அப்படின்னு இருக்கும். ஏண்டி உங்க பாட்டிய மாதிரியே இருக்கே, அப்போ உனக்கு உள்ளூர்லதான் மாப்பிள்ளை பார்க்கணும் அப்படிதானே? அப்படியெல்லாம் ஒண்ணும் சொல்லல, சும்மா சொன்னேன். பொதுவா உள்ளூர்லனா நினைச்ச நேரத்துக்கு வீட்டுக்கு வந்துக்கலாம். திடீர்னு ஒரு மீன் குழம்பு வச்சுக்கேன்னு போன் போட்டா கூட அவங்க யாரையும் எதிர்பார்க்க வேண்டாம். நடராஜா டிராவல்ஸ்லயே நடந்து வந்து மீன் குழம்பு வாங்கிட்டு போயிட மாட்டேன். அந்த மாதிரிதான் திடீர்னு என்ன உனக்கு பார்க்கணும்னு தோணுச்சுன்னா காய்கறி வாங்க போகிற சாக்குல என்ன வந்து எட்டி பார்த்துட்டு போயிருவேல்ல. அதுதான். இங்க பாருடி, இன்னாருக்கு இன்னான்னு கடவுள் முடிச்சு போட்டு வச்சிருப்பாராம். அதுபடிதான் நடக்குமா, நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்காது சரியா? அதாவது அந்தந்த வேற வந்தா மாலை பூத்துட்டுனா நிக்காதுன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா நான் இப்படிதான் ஒத்தையில வந்து கோயிலுக்கெல்லாம் வரணும் பத்தியா? சரிடி. ஆமா, காலேஜுக்கு அன்னைக்கு போனேன்ல, ஏதாவது கார்டு எதுவும் வந்துச்சா, போனதும் வந்துச்சா? நாளாயிட்டுல நீ கொடுத்துட்டு வந்து ஒரு வாரம் இருக்குமே. என்ன இவ்வளவு குடும்பத்தோடி வந்திருக்காளையோ கோயில்ல? கோயில்ல எதுவும் ஃப்ரீயா சாப்பாடு போடுவாங்களோ? அதானே போடுவாங்களா இருக்கும். 3 வாரம் நல்லா வயிறு ஒப்பிட்டு மிச்சம் மீதியா கிடைச்சிட்டு அவனை கொண்டுட்டு போய் கொடுத்தா ஒருவேளை சாப்பாடு மிச்சம் தானே வீட்டுல பண்ணாண்டான்ல. எப்படி இருக்காளுக இவ்வளவு விட்டக்கூடாது. சாட மாடைய பேசி நாலு நறுக்குன்னு குத்துற மாதிரி பேசி விட்டுறணும். என் மகனடி கேட்க உங்களுக்கு மூஞ்சிருக்கு. இல்லம்மா, இன்னும் எந்த கார்டும் வரல. வரும்னு ரொம்ப எதிர்பார்ப்போடி இருக்கேன். பாக்கலாமா. நீ சொன்ன மாதிரிதான் கல்யாண விஷயத்துல யார் யாருக்கு என்னன்னு எழுதி வச்சிருக்குன்னு சொன்னேன்ல, அதே மாதிரி நமக்குன்னு எழுதியிருந்தாதான் அந்த சீட்டு கிடைக்கும். பாப்போம்.
ஏன் மஞ்சளா, என்ன எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? உன்னெல்லாம் பார்க்கவே முடியல. உன் வீட்டுக்கு வரணும் நம்ம நினைச்சுக்கிட்டே இருக்கேன் 2 நாளா. என்ன செய்ய வர முடியல. நல்ல வேலை கடவுளே அனுப்பி வச்சுட்டாரு. அதான் உன் மகளுக்கு சொன்னேன்ல, நல்ல சம்மந்தம் தான் சொல்லுக்கானு. என் தூரத்து சொந்தத்துல நல்ல பையன் வெளிநாட்டுல இருக்கான், கை நிறைய சம்பாதிக்கான். ஒரே ஒரு பையன் தான். அவன் வெளிநாட்டுல போய் கஷ்டப்படணும் எந்த அவசியமும் இல்ல. இங்கே சொத்து சுகம் ஏகப்பட்ட காரு அது இது எல்லாம் இருக்கு. இருந்தாலும் அந்த பையன் நம்ம சம்பாத்தியத்துல நிக்கணுங்கிறதுக்காக வெளிநாட்டுல போயிருக்கான். ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் இங்கே இருந்துருவான். பாப்பமா அவன் மகளுக்கு நல்ல சம்மந்தமா இருந்தா பாத்திர வேண்டியதான். ஆனா முத என் பையனுக்குள்ள பாக்கணும்னு இருக்கேன். என் பையனுக்கு நல்ல சம்மந்தமா இருந்தா சொல்லு. ஏன்னா ஊர்ல ஒண்ணு இல்லாதவளுகளாம் என் பையனை கட்டணும் பையனை கட்டணும்னு துடிச்சுக்கிட்டு தெரியாளுக. நான் அப்படி வந்துருவேனா என்ன? என் பையனை லேசுப்பட்டவனும் இல்ல. என் பையன் ராசா மாதிரி இருக்கான். நான் அழகுக்கு இந்த ஊர்ல எவ இருக்கா சொல்லுங்க? எங்கிட்ட இல்லாத பணமா காசா? என் பிள்ளைக்கு பணம் காசு நகை நட்டு எல்லாம் போட்டு அழகுல ரசியாட்டம் ஒரு பொண்ணை பார்த்து சொல்லு. அடுத்த வாரம் கல்யாணத்தை முடிச்சிடலாம். அத்தை என்ன எங்க நின்று சத்தமா பேசிட்டு இருக்காங்க, என்னன்னு தெரியலையே. ஏக்கா, என் பையனை பத்தி உனக்கு தெரியுங்களா? குனிஞ்சத்தால நிமிர மாட்டான், அப்படியே அவங்க அப்பா மாதிரி. ஆனா இந்த ஊர்ல எல்லாம் சிரிக்கி எல்லாம் அப்படி கிடையாது. எவன் கல்யாணம் பண்ணலாம் சொத்து பத்தோடு எவன் சிரியான்னு அலைஞ்சிட்டு இருக்காளுக. அவளுக்கெல்லாம் ஒண்ணு சொல்லுகிறேன், எப்படி தலையில இருந்து தண்ணி குடிச்சாலும் என் பையன் கல்யாணம் பண்ண முடியாது அவ்வளவு வயசுல. என்ன நினைச்சுக்கிட்டாளுக இந்த மஞ்சளாவா கொக்கவா? என் வீட்டுக்கு மருமகளா வர்றதுக்கு சில தரா தகுதி எல்லாம் இருக்கு. சும்மா பட்டவளெல்லாம் என் வீட்டுக்குள்ள ஏற்றி இருக்க முடியாது என் மருமகன்னு. இவன் யாரு சாடமடையா பேசிட்டு இருக்கா? நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன். ஆமா, இவன் பையன் ஊர்ல இல்லாத பெரிய அழகு ராஜகுமாரன். இவனை கெட்டதுக்கு எல்லாரும் போட்டி போட்டுட்டு இருக்காளுக. அந்த போய் வேலை வெட்டி இல்லாம ஊர்லயே சுத்திட்டு திரியான். இப்ப பேசுறத பார்த்தா பெரிய கவர்னர் சைன் போடாத மாதிரிதான் பேசுவா. லேசுப்பட்டவளே இவ. ஏன் மஞ்சளா சும்மா இரி. இந்த உன் அண்ணன் பிள்ளை எல்லாம் இருக்கு. யார சாடமிட பேசிட்டு இருக்க? அண்ணன் பிள்ளைலாச்சா? உன் பையனை பத்தி எனக்கு தெரியாதா? யாரு எந்த வலைய போட்டாலும் அவன் சிக்க மாட்டான். நல்ல பையன், நீ கவலைப்படாத. கூடி சீக்கிரம் நல்ல பொண்ணா பார்த்து சொல்லுறது ஏன் கடமை. இந்த அத்தை ஏன் தான் இப்படி இருக்கோ தெரியல. இன்னும் இதெல்லாம் திருந்தவே இல்லை. எப்பதான் திருந்த போறாங்களோ? இன்னும் இருந்தா சரிப்படாது. அம்மா வேற முகம் சரியில்லை. பையன் கிளம்பி போயிட வேண்டியதான். அம்மா வாங்கம்மா போலாம். அப்பா வர டைம் ஆயிட்டு. டிஃபன் பண்ணல, வாங்க.
ச்சே, அந்த பொண்ணு வீட்டுக்கு வந்திருப்பாளா வந்திருக்க மாட்டாளா? அனுட்ட கேட்டா அனுவும் சொல்ல மாட்டுக்கா. அம்மா கோவத்திலேயே இருக்கு, மோகம் கொடுத்தே பேச மாட்டுக்கு. எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஷோ ச்சே, இப்படி தெரிஞ்சா காலையிலே பர்சனல் நம்பர் ஏதாவது இருக்கா இல்ல நான் என்னோட நம்பர் இதான் கொடுத்துருக்க வேண்டியது. ஷோ மிஸ் பண்ணிட்டோமே. நீ எப்படி பாக்குறதுக்கு எப்படி பேசுறதுக்கு? என்னனே தனியா உட்கார்ந்து கனவு கண்டுட்டு இருக்க போல இருக்கு. ஒரே சிரிப்பா இருந்து நான் வந்ததுக்கு அப்புறம் அப்படியே டைரக்ஷன் மாறிட்டேன். பரவாயில்லனே, கனவு காணலாம், நான் ஒன்னும் தப்பா எடுத்துக்க மாட்டேன். நான் இப்போ உன்கிட்ட ஒரு முக்கியமான ரெண்டு விஷயம் சொல்ல வந்திருக்கேன். ரெண்டு விஷயம் கேட்டாலும் நீ வானத்துக்கு பூமிக்கும் குதிக்க போற. கனவா? தூங்குறதுக்கே டைம்ல அப்போ எப்படிதான் கனவு காண முடியும்? வேலை ஒண்ணுடா, நாளைக்கு ஆபீஸ்ல இம்பார்ட்டன்ட் மீட்டிங், பெரிய பெரிய ஆள்லாம் வர்றாங்க. நான் தான் கொஞ்சம் ஒரு ப்ராஜெக்ட் டீடைல்ஸ் எல்லாம் கொடுக்க வேண்டியது இருக்கு. அதை பத்தி திங்க் பண்ணிட்டு இருக்கேன். வேற எதுவும் பத்தி இல்லடா.
அப்படியா? அப்ப சரி, நீ ஆபீஸ பத்தி நினைச்சிட்டு நான் உன்ட அந்த ரோஜா அண்ணிய பத்தி ஒரு முக்கியமான விஷயம் பேசலாம்னு வந்தேன். நீ ஆபீஸ பத்தி எல்லாம் யோசிச்சுட்டு இருக்க. பரவாயில்ல பரவாயில்ல, யோசிச்சுட்டு நான் என்ன அப்புறமா வந்து பேசுறேன். அப்படியா இல்லடா. என்ன ரோஜா அண்ணி கேட்கும் போதே அழகா இருக்கு. என்னடா சொல்லு, பரவாயில்ல. ஆபீஸ் தானே, டெய்லி போறது தானே, அப்புறமா திங்க் பண்ணிக்கலாம். என்னடா பரவாயில்ல சொல்லுடா. எப்பப்பப்பா என்ன சிரிப்பு! ரோஜா அண்ணின்னு சொன்னோன்னு அண்ணனுக்கு சிரிப்பா பாரு, முகத்துல அப்படி 1000 வால்ட் பல்ப்ல எரியுது. சரி, ஃபர்ஸ்ட் என்னோட மீட்டிங்க சொல்றேன், அப்புறம் உன்னோட பத்தி சொல்றேன், சரியா? அண்ணே, நாளைக்கு எங்க காலேஜ்ல கல்ச்சுரல்ஸ், அதாவது நான் சேர்மன் ஆகி ஃபர்ஸ்ட் இயர்ல நடக்கிற கல்ச்சுரல்ஸ் ரொம்ப கிராண்டா பண்றேனே. பர்சனலா என்னோட கையில காசை போட்டு ரொம்ப கிராண்டா பண்ணிட்டு இருக்கேன். அப்படியாடா, கல்ச்சுரல்ஸா? சூப்பரா இருக்குமே. சும்மாவே நீ ஹார்ட் ஒர்க் பண்ணுவ, கல்ச்சுரல்ஸ்னா கேட்க வேணும், பின்னி பொறைய எடுப்பிய. ஆமா, நீ டான்ஸ்லாம் பண்றியா? என்னனே நீ, நான் என்ன சின்ன குழந்தையா டான்ஸ் ஆடுறதுக்கு? நான் சேர்மனே, நல்ல கெத்தா மீசைய முறுக்கி வேஷ்டி போட்டு நிக்க வேண்டாமா? நாளைக்கு வேஷ்டி ஷர்ட் விட்டு தான் போகணும்னு இருக்கேன். டான்ஸ் எல்லாம் ஆடுறது இல்ல. இன்ஃபேக்ட் டான்ஸ் ஆடுறது நான் பார்க்க கூட மாட்டேன். காலேஜ்ல கொஞ்ச நேரம் நின்று ஸ்பீச் கொடுத்துட்டு கிளம்பி வந்துட்டே இருக்க வேண்டியதுதான். அதான் நீ கண்டிப்பா காலேஜுக்கு காலையில வரணும்னே. ஸ்டார்ட் வந்து 11 o'clock start ஆகுது, 2 o'clockல ஃபினிஷ் ஆயிரும். நீ எப்படியாவது லஞ்ச் டைம் இல்ல மார்னிங் வர்ற, நீ எப்ப வர்றியோ அது வரதான் நினைப்பேன். அதுக்கப்புறம் சார் எஸ் ஆயிருவேன். சரிடா, கண்டிப்பா வர ட்ரை பண்றேன். கன்ஃபார்மா வரணும்னு தெரியல, ட்ரை பண்றேன், ஓகேவா? அப்புறம் இன்னொரு விஷயம் ஏதோ சொன்னீங்க, ரோஜா அண்ணின்னு, என்னடா சொல்லு. நீ ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ற போல இருக்க. என் அண்ணன் எனக்கே சந்தேகமா இருக்கு. என் அண்ணன் இப்படி என்ன பார்த்ததே இல்ல. ஒரு பொண்ணு ஒரு பையனை மாத்துவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அது இந்த விஷயத்துல கரெக்டா இருக்குனே. அண்ணே, ரோஜா நீ நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க. அதான் நீயும் அப்பாவும் இங்கேயும் போனீங்களாமே. அப்புறம் அப்பா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்க. அண்ணி இங்க ஏதோ மியூசிக் காலேஜ்ல சேர்ந்திருக்காங்களாம். இன்டர்வியூ கார்டு வந்ததுக்கு அப்புறம் இன்னொன்னு கேட்டா ரொம்ப சந்தோஷப்படுவேன். நம்ம வீட்டுலதான் தங்க போறாங்கனே. என்னடா சொல்ற, நம்ம வீட்லயா? அப்படியா? உண்மையாவா? டேய் டேய் விளையாடாதடா, உண்மையா நம்ம வீட்லயே தங்க போறா? நம்ம வீடுனா நம்ம வீடு இல்லனே. நம்ம அங்க ஒரு போர்ஷன் வாடகைக்கு இருக்கோம்ல, அவங்க ஒரு காலியாக போறாங்கல்ல இந்த மந்த். அதுக்கு எல்லாம் உங்களுக்கு இன்டர்வியூ கார்டு வந்து எல்லாம் ஓகே ஆயிட்டுனா அங்கதான் ஸ்டே பண்ண போறாங்க. உனக்கு ஜாலியா ஜிம்கானா தான் போ. அனு உன்ட்ட சொல்லலாம் தான் நினைச்சாலாம், அம்மா சொல்லக்கூடாதுன்னு சத்தியம் வாங்குச்சான். அதனாலதான் அவ உன்ட்ட சொல்லல, அந்த லூசு என்கிட்ட சொல்லுச்சு. சரிண்ணே, நாளை காலேஜ் கண்டிப்பா வந்துரு. எனக்கு வேஷ்டிலாம் அயன் பண்ணி எடுத்து வைக்கணும், நான் போறேன். நீ கனவு கண்டுட்டே இரி.
இந்த அரவிந்துக்கு என்னதான் ஆச்சு? அவருக்காக ஆசைப்பட்டு காலையிலே அலாரம் வச்சு எந்திரிச்சு விதவிதமா சமைச்சு கொண்டு போனா டேஸ்ட் கூட பாக்கல. இப்ப வந்துடுறேன் போனவர் 4 மணிக்கு வந்திருக்காரு. அதுவும் வீட்டுல சாப்பிட்டுட்டேன் காஃபி குடிச்சிட்டேன்னு சொல்லிட்டாரு. ச்சே, நம்ம மேல கொஞ்சம் கூட அவருக்கு அக்கறையே இல்ல. ஏன் இப்படி இருக்காரு? கோவமா வருது.
சரி சாப்பிடல, ஒரு போனாவது பண்ணி சாரி நான் வெளியே கிளம்பிட்டேன் அவசரமா, அதான் உன்னோட ஃபுட்டை டேஸ்ட் பண்ணி பார்க்கல, கண்டிப்பா இன்னொரு நாள் வந்து சாப்பிடுறேன், தப்பா எடுத்துக்காதன்னு ஒரு வார்த்தை ஆதுல பேசினானா? அதுவும் பேசல. ரொம்ப மாறி போனாரு, என்னன்னே தெரியல. அடிக்கடி லீவும் எடுக்கிறான். விடக்கூடாது, நாளைக்கு பாரு முகத்தை வேணுக்குனே தூக்கி வச்சுட்டு கோவமா அங்கே இங்கேயும் லாந்தணும், பேசவே கூடாது. ஏய் மீரா, என்ன சாப்பிடலையா? மத்தியானம் சாப்பாடுலாம் செஞ்சு கொண்டு போனே, எல்லாரும் சாப்பிட்டாங்களா? நல்லா இருக்குன்னு சொன்னாங்களா? ஆமாம்மா, நான் சமைச்சு யாரும் சாப்பிடாம இருப்பாங்களா என்ன? ஒரு பருக்க கூட இல்லாம அவ்வளவு சாப்பிட்டுட்டாங்க. ஏன்னா கூட இல்ல தெரியுமா, நல்லா இருக்குன்னு சொன்னாங்கம்மா. இந்த மாதிரி அடிக்கடி சமைச்சு கொண்டு வான்னு சொன்னாங்க. அப்படியா, சரி சரி, பரவாயில்ல, சமையல்லாம் கத்துக்கிட்ட, கூடிய சீக்கிரம் கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட வேண்டியதான். போமா நீ, அந்த ஆள கல்யாணம் கல்யாணம் எப்ப பாரு இதான் உனக்கு பேச்சு கல்யாணம். எனக்கு நிறைய அச்சீவ்மெண்ட் இருக்கு, அதெல்லாம் சாதிச்சதுக்கு அப்புறம் நானே உன்ட்ட சொல்றேன் கல்யாணம் பண்ணிக்கிறேன், சரியா? அது வரை என்ன டிஸ்டர்ப் பண்ணாத. என்னவும் கொண்டாடிட்டு போடி, தோசை ஆறுது சாப்பிடவா. அப்பா உன்னை கூப்பிட்டு கூப்பிட்டு அவரு சாப்பிட்டு பசிக்குன்னு போய் படுத்தாச்சு. சீக்கிரம் சாப்பிடறதுக்கு வா, என்னதான் வந்து யோசிச்சுட்டு இருப்பியோ தெரியல. சரிம்மா, எனக்கு இப்ப பசிக்கல. ஆபீஸ்ல காஃபி பப்ஸ் எல்லாம் சாப்பிட்டா வயிறு ஃபுல்லா இருக்கு. இருக்கட்டும், நான் ஒரு ஹாஃப் அன் அவர் கூட இருந்துட்டு அப்புறமா சாப்பிடுறேன். நீ சாப்பிட்டுட்டு போய் படுமா. அவரால பேசாம இருக்க முடியுது, நம்மளால இருக்க முடியுதா? நான் ஃபோன் பண்ணி பேசதான் போறேன், நல்ல திட்டதான் போறேன். என்ன ஃபோன் not reachable வருது?
பிரியா, நம்ம காலேஜா? எப்பா எப்படி டெக்கரேஷன் பண்ணிருக்காங்க பாத்தியா? கல்யாண வீடு மாதிரிலாம் இருக்கு, பார்க்கவே சூப்பரா இருக்கு.
ஆமா சூப்பரா இருக்கு. போன வருஷம் இப்படிதான் பண்ணாங்களா? நான் ஃபர்ஸ்ட் இயர் அங்க பண்ணனால எனக்கு தெரியல. ஆனா அங்கெல்லாம் இந்த அளவு டெக்கரேஷன் பண்ண மாட்டாங்க, ஓரளவுக்கு ஸ்டேஜ் டெக்கரேஷன் மட்டும் தான் இருக்கும். இது வெளியெல்லாம் காலேஜ் மாதிரி செட்டிங்ஸ் இல்லையே, சூப்பரா இருக்குல்ல? இல்லடி, போன வருஷம் இந்த அளவுக்கு பெருசா எடுத்த மாதிரி தெரியல. போன வருஷம் வேற சேர்மன், இந்த வருஷம் அந்த கார்த்திக் அவர்தான் கை காசுலாம் போட்டு ரொம்ப கிராண்டா பண்ணிருக்காங்கன்னு சொன்னாங்க. இன்ஃபேக்ட் ஃபுட்டு கூட நம்ம காலேஜ்ல நிறைய பேர் ரூபாயே கொடுக்கலையா, அவர் கையில காசு போட்டு தான் ஃபுட்டுமே இது பண்ணிருக்காங்க. பரவாயில்லையே, எந்த அளவுக்கு டெக்கரேஷன் எல்லாம் மூளை இருக்கு. ஃபுட்டு கூட கை காசு போட்டு. இந்த மனசுல யாருக்கும் வராது. பரவாயில்ல, நல்ல மனசுக்காரரா தான் இருக்கான்.
இங்க பாரு பிரியா, ஏன் முன்னால வச்சு அந்த அண்ணனெல்லாம் அவன் இவன்னு ஏசாத. எனக்கு கூட பிறந்த அண்ணன் மாதிரியாக நான் உங்களை நினைச்சிருக்கேன். இந்த காலேஜ்ல ஒரு பிரச்சனைன்னு சொன்னோன்னே எனக்காக என்னன்னு தட்டி கேட்டாங்க பத்தியா? நான் அண்ணன் இல்லையே அண்ணன் இல்லையேன்னு நினைச்சேன். ஆனா அவங்க என் மனசுல அண்ணனாதான் நினைச்சிட்டு இருக்கேன். அதனால சும்மா அவன் வேணா பேசாத, சரியா?
அடேங்கப்பா, பாச மலர் தங்கச்சி அண்ணனும். சரிம்மா, ஒரு மாதிரி பேச போதுமா? அவர் இவர் அவங்கன்னு பேசுறேன். சரி, நீ ட்ரெஸ் எல்லாம் கொண்டு வந்துட்டீங்களா? 11 மணிக்கு ஸ்டார்டிங். நம்ம ப்ரோக்ராம் 12 o'clock நினைக்கிறேன். போய் ரெடி ஆகணும்ல, மேக்கப் போடுறதுக்கு ஹாஃப் அன் அவர் ஆயிரும். ஆமாடி, ட்ரெஸ் நான் ஏற்கனவே அங்க கொண்டு வச்சுட்டேன். ஆமா, நிறைய நீங்க அந்த ட்ரெஸ் எதுவும் மாறிடாம. சரி வா, நம்ம ஆடிட்டோரியம் போலாம்.
ஏ பிரியா, ரீனா, நல்ல டான்ஸ் ஆடணும்னா நம்ம கிளாஸுக்கு நல்ல பேர் சேர்த்து கொடுக்கணும். சரியா? நான் கீழ இருந்து விசில் அடிச்சு கை தட்டு தட்டுன்னு தட்டி முடிஞ்சா டான்ஸ் ஆடுவேன். சரியா? சூப்பரா ஆடுங்க.
எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் என்னோட காலை வணக்கம். எல்லாரும் ஸ்டார்டிங் வந்து கடைசி வரை உங்களோட ஒத்துழைப்பை அமைதியான முறையில கோஆப்ரேட் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். டியர் ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம காலேஜ்ல படிக்கிற உங்க எல்லாரும் படிப்புல மட்டும் கெட்டிக்காரங்க கிடையாது, ஆக்டிவிட்டிஸ்லயும் கெட்டிக்காரங்களா இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த கல்ச்சுரல்ஸே வச்சிருக்கோம். இதுல உங்களோட திறமைகளை நீங்க காமிங்க. உங்களோட திறமை படிப்பு மட்டும் இருக்கக்கூடாது, எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டிஸும் கண்டிப்பா தேவை இந்த காலத்துல. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், கடைசி வரை இந்த ஃபங்க்ஷனை அமைதியா அமைதி காத்து இந்த ஃபங்க்ஷனை முடிச்சு தரணும், சரியா? சரி, நம்ம பிரின்சிபல் அவங்க உங்களை பத்தி ரெண்டு வார்த்தைங்க பேசுவாங்க. சார் வாங்க.
அனைத்து மாணவ மணிகளுக்கும் என் முதற்கண் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன பாக்குறீங்க? நம்ம காலேஜ்ல படிப்பு மட்டும் நீங்க படிச்சுட்டு போக கூடாது, உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் இருக்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். அதனாலதான் இந்த காலேஜ்ல கல்ச்சுரல்ஸே வைக்க கூடாதுன்னு சொன்னாங்க. முடியவே முடியாது, என் காலேஜ்ல கல்ச்சுரல்ஸ் கண்டிப்பா இருக்கணும், என் ஸ்டூடெண்ட்ஸுக்கு திறமையும் வெளியே வரணும் அப்படின்னு சொல்லி பர்மிஷன் வாங்கி இந்த கல்ச்சுரல்ஸ் நடத்துறோம். அதுக்கு நீங்க முழுசா கோஆபரேட் பண்ணணும். நம்ம காலேஜ்ல பிள்ளைங்க அவ்வளவு ஒழுக்கமான குழந்தைங்க. ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸும் பக்கத்து காலேஜ் எய்த்த காலேஜ்ல தான் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்காங்க, ஸ்டாப் எங்களுக்கு உங்க காலேஜ்ல ஒரு வேலை கிடைக்குமா அப்படின்னு. நான் இப்போதைக்கு வேகன்சி இல்ல, இருந்தா சொல்றேன் அப்படின்னு சொல்றேன். ஏன் அடுத்த காலேஜ்ல நம்ம ஸ்டூடெண்ட் நம்ம காலேஜ் வரணும்னு நினைக்காங்க? நம்ம நடந்துட்ட முறையை பத்தி தான். அதான் உங்களை மாணவ மணிகளான உங்களோட ஒழுக்கத்தை பார்த்துதான் நீங்க இதே மாதிரி எப்பவுமே நல்ல ஒழுக்கமா இருக்கணும், நல்லா படிக்கணும், நல்ல ஆக்டிவிட்டிஸ் பண்ணணும், நல்ல பெரிய ஆளா வரணும் வாழ்க்கையில. சரி, ரொம்ப நேரமா பேசி உங்களுக்கு பிளேடு போட நான் விரும்பல. நீங்க ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்க ப்ரோக்ராம் இப்ப ஸ்டார்ட் ஆயிரும். அதே நேரத்துல நம்ம காலேஜ் சேர்மன் உங்கள்ட்ட சில வார்த்தைக்கு பேசுவாங்க. அந்த பையனும் இதுல முக்கியமான ஒரு ரீசன், இந்த கல்ச்சுரல்ஸை எப்படியாவது நல்ல கிராண்டா கொண்டு போகணும், அதனால என் கை காசு போட்டுனாலும் நான் கிராண்டா பண்றேன் முத ஆளா வந்து சொன்னவன் நம்ம கார்த்திக். நம்ம கார்த்திக் எல்லாரும் ஒரு கிளாப் பண்ணுங்க. தம்பி, ரெண்டு வார்த்தை என்னன்னு பேசு.
ஷோ, என்ன சார், நான் என்ன பேச போறேன் பெருசா? சரி, ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா என்ஜாய் பண்ணோம். இந்த கல்ச்சுரல்ஸ் என்னைக்குமே நீங்க மறக்க கூடாது. அதுக்காக தான் சார் சொன்ன மாதிரி என் கை காசை இன்வெஸ்ட் பண்ணி நான் பண்ணிருக்கேன். அதுக்காக மேடை ஏறி அவன் கை காசை போட்டிருக்கான் அதான் இவ்வளவு தூரம் சொல்றான்லாம் நீங்க நினைச்சுக்கிடாதீங்க, சரியா? அதெல்லாம் மறந்துருங்க. இந்த ஃபங்க்ஷன் நல்லா கிராண்டா இருக்கணும், நீங்க நல்லா என்ஜாய் பண்ணணும், அதான் எனக்கு வேணும். Okay students, enjoy yourself, enjoy பண்ணுங்க. உங்களுக்கெல்லாம் ஃபுட் 1:30க்கு ப்ரொவைட் பண்ணிருக்கு. ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணி கரெக்டா 1 o'clock வரை நடக்கும். எல்லாரும் கோஆபரேட் பண்ணி கடைசி வரை இருந்து ஃபுட்டை சாப்பிட்டுட்டு தான் போகணும். ஓகே ஓகே, நீங்க இப்ப ஆவலா எதிர்பார்த்த டான்ஸ் ப்ரோக்ராம்.
ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நீங்க அவளை எதிர்பார்த்த ப்ரோக்ராம் இப்ப ஸ்டார்ட் ஆக போகுது. 5 மணப்பெண்கள் வர போறாங்க. கெஸ் மீ, என்ன மணப்பெண்கள் வராங்கன்னா கல்யாணம் மண்டபத்துல ஓடி வர போறாங்கன்னு நினைக்கிறீங்களோ? இல்ல இல்ல, நம்ம காலேஜ் கண்மணிகள் 5 விதமான மணப்பெண் கோலத்தில் இப்ப வர போறாங்க. Clap your hands. என்ன மாப்பிள, மணி 11:30 தான் ஆகுது, அது கடையில கிளம்புனா எப்படி? இல்லடா, டான்ஸ் பார்க்க வேண்டாம், நம்ம இங்கேயே கொஞ்சம் ஜாலியா ஃபன் பண்ணலாமே, நல்லா இருக்கும்டா. நம்ம காலேஜ் கல்யாணம் விடுபடி கலகலகலன்னு இருக்குல்ல.
போடா, இவ்வளவு நாளா ஒரே அலைச்சலு. இன்னைக்கு போய் நல்ல வீட்டுல போய் தூங்க போறேன். நீ ஃபங்க்ஷனை பாத்துக்க. என்னவோ என்னால முடிஞ்ச அளவுக்கு நல்லபடியா கிராண்டா பண்ணியாச்சு. மீதி உள்ளதை நீ பாத்துக்கடா. அப்புறம் ஃபீட்பேக் எனக்கு அனுப்பு. கல்ச்சுரல்ஸ் டான்ஸ் வீடியோ எல்லாம் வேண்டாம், போட்டோஸ் இருந்தா சென்ட் பண்ணு. ஓகேவா? அண்ணன் வரேன்னா அதான் இவ்வளவு தான் வெயிட் பண்ணேன். இதை அப்பதே கிளம்பியிருப்பேன். சரி மாப்பிள்ள, கிளம்புறேன்.
டேய் மாப்பிள, எல்லாருக்கும் உன் கையில இருந்து காசு போட்டு சாப்பாடுலாம் வாங்கி கொடுத்துருக்க. எனக்கு சாப்பாடுலாம் வேண்டாம், அதுக்கும் மேல உள்ளது எனக்கு ட்ரீட் வைடா.
அட யாருடா அவன்? அதான் கை காசு போட்டு எல்லாத்துக்கும் ஃபுட் ப்ரொவைட் பண்ணிருக்கலாம். நீ வேணா ஒரு பார்சல் ரெண்டு பார்சலா வச்சு சாப்பிட்டுக்க. இந்த மாதிரி விஷயம்லாம் என்கிட்ட கேட்காத, எனக்கு பிடிக்காது. உனக்கே தெரியுமாப்ல. நான் கிளம்புறேன். நின்னா அப்படி இப்படின்னு சொல்லி மைண்டை கன்வெர்ட் பண்ணி மாத்திடுவீங்க.
ஏய் சேர்மன், என்னடா அதுக்கடியிலே கிளம்புற? இல்லடா, காலேஜே சூப்பரா இருக்கு, கொஞ்சம் ஃபன் பண்ண வேண்டாமா? டேய் மாப்பிள, என்னடா நீ காலேஜ் ஸ்டூடெண்ட் தானே, அதுக்கடையில கிளம்புன எப்படி? அது இல்லாம முக்கியமா உன் ஆளு கொஞ்ச நேரத்துல ஸ்டேஜ்ல டான்ஸ் ஆட போறா. டான்ஸ் மாதிரி தெரியல, ஆனா நல்ல பிரைடல் மேக்கப் மாதிரி பண்ணிட்டு வந்திருக்கடா. ஏதோ கல்யாணத்துக்கு பிடிக்காம அரைகுறையா ஓடி வருவாங்கல்ல மேக்கப் போடி, அந்த மாதிரி செமையா கிளம்பி நிக்கிறா. அதெல்லாம் பார்க்காம கிளம்புனா எப்படி?
ஏ ஆமா மாப்பிள, நானும் சொல்ல நினைச்சேன், நீ மட்டும் பார்க்காம போயிட்ட உன் ஆளு செம்மையா ஃபீல் பண்ணுவா, பாத்துக்க.
ஏன்டா உங்களுக்கு பாய வச்சுட்டு சும்மா இருங்களடா. ஏற்கனவே அவ என்னடானா ஏதோ சுனிதா உன் ஆளான்னு கேட்டுட்டு போறா. நீ என்னடானா இவ கூட என்ன கோத்து வச்சு பேசுக. மாப்பிள இதெல்லாம் நல்லதுக்கு இல்ல, காட்டு தீ மாதிரி பரவிரும். ஒரு நல்ல விஷயம் சொன்னான்னு வையேன், பரவவே பரவாது நம்ம காலேஜ்ல. அதே இவங்களுக்கும் இவங்களுக்கும் ஒரு கனெக்ஷனா லிங்கான்னு சொல்லிட்டேன்னு வையேன், இந்த காலேஜ் ஃபுல்லா ரவுண்ட் அடிச்சு கடைசியா அந்த நியூஸ் ஏன்டே வந்து சேர்ந்துரும். அதனால தயவு செஞ்சு என் வாழ்க்கையில விளையாடாதீங்க. நான் போறேன்ப்பா.
எனக்கு என்னவோ உன் மேல டவுட்டா இருக்கு மாப்ள. நீ என்னடா அவளை திட்டுறதும், அவ என்னடா உன்னை கோவப்படுறதும், அதெல்லாம் இவ்வளவு நாள் நம்ம காலேஜ் நடந்துட்டு இருந்தா சரி. இன்னைக்கு அவ புது பொண்ணு மாதிரி ரெடியாகி வந்திருக்கா. நீயும் பாரா, பட்டு வேட்டியும் சட்டையும் உடுத்து புது மாப்பிள்ள மாதிரி வந்திருக்க. ரெண்டு பேரும் எனக்கு தெரிஞ்சு ஏதோ பிளான் போட்டிருக்கீங்கன்னு நினைக்கேன் இன்னைக்கு. டேய் அப்படித்தானே தினேஷ், கொஞ்சம் யோசிச்சு பாரு, எங்கேயோ இடிக்கல மாப்பிள்ள.
எடே ஏன்டா இப்படி அலையுறீங்க? நீ கொஞ்ச நேரம் நான் நின்னேன்னு வையேன், எனக்கு அவளும் காலையிலே கல்யாணம் முடிஞ்சிட்டு ரெண்டு பேரும் கல்யாணம் முடிஞ்சு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டு இருக்கோம்னு பொருளையே கிளப்பி விட்டாலும் கிளப்புவீங்க. எப்பா உங்களால நம்பவே முடியாது. தள்ளுடா, நான் கிளம்புறேன். பைடா மாப்ள. இந்த பொண்ணு டான்ஸ் தானே எனக்கு ஆடிட்டோரியத்துல ஆடிட்டு இருந்தா. அது நம்ம பக்கத்துல போய் நின்று எதிர்பாராத விழுந்து அதை பெரிய இஷ்யூ ஆக்கி நம்மளை போட்டு பாடா படுத்தி பம்பரமா ஆக்கிட்டா. எப்படி பிரைடல் மேக்கப் பண்ணிட்டு இருப்பா? எதுக்கா இருக்கும்? சரி, வீட்டுல போய் இப்போ என்ன பண்ண போறோம்? தூங்க தான் போறோம். அது ஹாஃப் அன் ஹவர் லேட்டா போய் கூட தூங்கிக்கலாம். இந்த ப்ரோக்ராம் மிஸ் பண்ணா கண்டிப்பா பார்க்க முடியாது. என்னதான் அப்படி பண்றேன்னு போய் பார்த்துட்டு வந்துருவோமே. ஆமா, அவன் சொன்ன மாதிரி பிரைடல் மேக்கப்ல தான் நிக்கிறா. அசோக் சொன்ன மாதிரி பொண்ணு மாதிரியே இருக்கா. சுடிதார்ல பார்க்கும்போது அவ்வளவா தெரியல, பட்டு சேரில சூப்பரா இருக்கா.
மாப்பிள ப்ரோக்ராம் செம்மையா போயிட்டு இருக்கு பத்தியா? டோரா எப்படி நான் சொன்ன மாதிரி சூப்பரா இருக்கல்ல?
ஆமாடா, அழகா இருக்கா. சுடிதார்ல பார்த்ததை விட எனக்கு என்னமோ எனக்கு வித்தியாசமா தோன்றா. சூப்பரா இருக்கா.
அப்படியே இந்த ஃபங்க்ஷனை முடிச்சுக்கிட்டு ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போய் ஒரு கோயில்ல கல்யாணம் பண்ணா இன்னும் சூப்பரா இருக்கலாம் மாப்பிள. என்ன மாப்பிள அப்படி பாக்குற? ஏதோ முக்கியமா வீட்டுல போய் தூங்கணும் ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லிட்டு போனேன். அது இல்லாம டான்ஸ் எனக்கு சுத்தமா பிடிக்காது, அந்த பக்கமே நான் நிக்க மாட்டேன் அப்படின்னா என்னெல்லாம கதை கட்டி விட்டேன். இப்ப என்ன டோரா ஃபங்க்ஷனை பார்க்க தானே வந்திருக்கேன்? உண்மையை சொல்லுடா.
அப்படிலாம் இல்ல மாப்பிள்ள, டான்ஸ்லாம் நான் பார்க்க வரவே இல்ல. ஃபுட்டு ஆர்டர் கொடுத்திருந்தேன்ல, எல்லாம் சரியா வந்திருக்கா? எல்லாரும் ஒழுங்கா சாப்பிட்டுட்டு இருக்காங்களா? போதுமா இல்ல கூட கொஞ்சம் ஆர்டர் கொடுக்கணுமான்னு பார்க்க வந்தேன்.
நீ மாப்பிள இதெல்லாம் ஏதாவது புயல் காத்துல பொறி சாப்பிட்டு கூட்டிட்டு போய் சொல்லு, நம்புவான். அது எப்படி சாப்பாடு எல்லாம் ஒழுங்கா சாப்பிட்டு இருக்காங்களான்னு பாக்குறது. மணி எத்தனை தெரியுமா? 11:30 தான் ஆகுது. சாப்பாடு 1 o'clock தான் ப்ரொவைட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அது இல்லாம சாப்பாடு இன்னும் வரவே இல்லையே. 12:30க்கு தானே வர சொல்லியிருக்கோம். அதுக்கடையில எப்படி மாப்பிள இல்லாத சாப்பாடை எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்களான்னு பார்க்க வந்திருப்பேன்.
ஐயோ ஆமால, போடா நீ உன்னோட நான் அப்பதே கிளம்பிருப்பேன். போடா.